Hallelujah, Amen, hallelujah. Hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை நற்செய்தி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்கின்றேன். இன்றைய நற்செய்தி சிறப்பாக மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 13 இறை வார்த்தைகள் 54 முதல் 58 வரை உள்ள இறை வார்த்தைகளை நாம் தியானிக்க இறைவன் நம்மை அழைக்கின்றார். இந்த நற்செய்தி பகுதியிலே ஆண்டவர் இயேசு தன்னுடைய சொந்த ஊரிலே இறை வார்த்தையை கொடுக்கிறார். அவ்வாறு இறை வார்த்தை கேட்கிற மக்கள் அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக வார்த்தையை கொடுத்தவர்களை, கொடுத்த இறைவனை அவர்கள் பரிசோதித்து பார்க்கிறார்கள். இவர் யார்? இவர் சொல்வதை நான் கேட்க வேண்டுமா? இவருடைய பின்னணி என்ன? இவங்க அப்பா யாரும் தெரியாதா, அம்மா யாரும் தெரியாதா என்ற ஒரு பின்னணியை ஆராய்ந்து கொண்டு அங்கே சொல்லப்படுகிற கடவுளுடைய வார்த்தை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். என்ன காரணம்? அன்புக்குரியவர்களே, சில நேரம் நம் உள்ளமானது பாவத்தினால் கடினப்பட்டு கிடக்கிறது. பாவத்தினால் கடினப்பட்டு கிடக்கிற இதயமானது இறை வார்த்தையை சொல்லப்படுகிற பொழுது அந்த வார்த்தையினால் குத்தப்படும். ஆனால் மனம் மாறுவதற்கு விருப்பம் இல்லாத மக்கள் அந்த வார்த்தைகளை களைந்து விடுவார்கள். அந்த வார்த்தையை உதாசீனப்படுத்துவார்கள். காரணம், இதை நான் ஏற்றுக்கொண்டால் என்னுடைய இன்பங்களிலிருந்து, என்னுடைய இன்ப சூழல்களிலிருந்து நான் விலக வேண்டுமே என்ற ஒரு பயம். பாவத்தினால் பெறக்கூடிய இன்பத்தை இழக்க முடியாமல் இறை வார்த்தைகளையே வேண்டாம் என்று வைக்கக்கூடிய ஒரு மக்கள் சமூகமாக அவர்கள் இருக்கிறார்கள். எனவேதான் இங்கே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசுவுடைய வார்த்தையை கேட்கிற பொழுது அவர்களால் அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால் இறைவனால் அங்கே அற்புதங்கள் செய்ய முடியல. அவர்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களிலே இந்த ஒரு அணுகுமுறை இருக்கிறது. நாம் இறைவார்த்தை கேட்போம், தியானத்துக்கு வருவோம், திருப்பலியில் பங்கெடுப்போம். இறைவார்த்தையை கேட்கிற பொழுது அங்கே குருவானவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நமக்கு பிடித்தமான வார்த்தையாக, நம்முடைய மனதுக்கு சுவையை தரக்கூடிய வார்த்தையாக, அல்லது அன்பை பகிரக்கூடிய நலமான வார்த்தைகளாக இருந்தால் நாம் அதை கேட்க தயாராக இருக்கின்றோம். ஆனால் அந்த வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்தை குத்தக்கூடியதாக, கடினமான வார்த்தைகளாக இருக்கிற பொழுது நாம் அதை ஏற்றுக்கொள்ள தயாராவது இல்லை, மாறாக உதாசீனப்படுத்தி விடுகிறோம். அன்புக்குரியவர்களே, நலமான வார்த்தைகள் நமக்கு இறைவன் தருவது நம்முடைய வாழ்வை இன்னும் அழகாக மேம்படுத்துவதற்காக. அதே நேரத்தில் கடினமான வார்த்தைகளை இறைவன் தருவது நம்மை செதுக்குவதற்காக.
நான் இறைவன் தரக்கூடிய இன்பத்தை மட்டுமல்ல பெற்றுக்கொள்ள வேண்டியது, மாறாக நான் செதுக்கப்பட என்னை விட்டு கொடுக்க வேண்டும் அந்த இடத்துல. அவ்வாறு என் வாழ்வை நான் இறைவன் கரங்களிலே செதுக்கப்படுவதற்காக விட்டு கொடுக்கப்படுகிற பொழுது இறைவன் என் வாழ்வை நலமுள்ள ஒரு வாழ்வாக, இறைவனுக்கு ஏற்புடைய ஒரு வாழ்வாக மாற்றுவார். நினிவே மக்களை பாருங்களேன். நினிவே மக்களுக்கு யோனா இறைவாக்கினர் கடவுளுடைய வார்த்தையை கொடுக்கிறார். கொடுத்த பொழுது அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொள்றாங்க. ஐயே, இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை கடினமாக இருக்கிறது, இவன் யாரும் எங்கிட்ட வந்து சொல்றதுக்கு? யோனாவுடைய பின்னணி அவன் ஆராயல, அவன் நல்லவனா கெட்டவனா பார்க்கல. மாறாக இறை வார்த்தை சொல்லுகிறது, யோனா சொன்ன வார்த்தைகளை அவர்கள் நம்பினார்கள். காரணம், யோனா அவர்களுக்கு சொன்னது இதுதான், நீங்கள் பாவம் செய்திருக்கிறீர்கள், கடவுள் உங்களை அழிக்கப் போகிறார், எனவே நீங்கள் மனம் மாறுங்கள் என்ற அந்த வார்த்தைகளை சொன்ன பொழுது அவர்கள் அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த வார்த்தை அவர்களுக்குள்ளே மாற்றத்தை கொண்டு வருகிறது. யார் ஒருவர் கடவுளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறார்களோ அந்த வார்த்தையினால் அவர்கள் செதுக்கப்படுகிறார்கள். எனவேதான் எரேமியா புத்தகத்திலே 23ஆம் அதிகாரம் 29வது வார்த்தை சொல்லுகிறது, இறை வார்த்தை தீயை போன்றதல்லவா, இறை வார்த்தை சம்மட்டியை போன்றதல்லவா. அந்த வார்த்தையான இறைவன் நமக்குள் இருக்கிற தீமைகளை வார்த்தையின் வழியாக உடைத்து நொறுக்குவார். தீயினால் நம்மை புடமிட்டு புதிய மனிதராக நம்மை மாற்றுவார். இறை அன்புக்குரியவர்களே, நாம் இறை வார்த்தைக்கு எதிரான மனப்பான்மை கொண்டவர்களாக இல்லாமல் இறை வார்த்தை கொடுக்கப்படுகிற பொழுது அது எனக்கானது என்பதை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ நாம் இறை அருள் வேண்டி நாம் ஜெபிப்போம். அன்பு தெய்வமே இறைவா, வார்த்தை வழியாகவே எங்கள் வாழ்க்கையிலே நீர் மாற்றத்தை கொடுக்கிறீர். இதோ நாசரேத்திலே இயேசுவை புறக்கணித்த மக்களைப் போல இல்லாமல் நாங்களும் எங்கள் வாழ்க்கையிலே இறை வார்த்தையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக வாழ எங்களுக்கான அருளை தாரும். அவ்வாறு நாங்களும் மனமாற்றம் அடைந்து புதிய மக்களாக புதிய வாழ்வை கண்டடைய எங்களுக்கு அருள் தாரும். அன்னை மரியாளே, புதிய வாழ்வை நோக்கி எங்களை வழி நடத்தும் அம்மா. ஆமென்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.